நெக்ஸ்ட்டு வந்துட்டு ரொம்பவே ஹாட் செல்லிங் ப்ராடக்டாக இருக்கக்கூடிய நயன்தாரா மேமோட சாரீ தான் வந்து பார்க்க போகிறோம். ரீசெண்டாக வந்துட்டு அம்பானி வெட்டிங்கில் வந்து நயன்தாரா மேம் போட்டிருந்த அதே சாரீ வந்து இங்கே நிறையவே அவைலபிளாக இருக்குது. எல்லாமே வந்து பார்த்தோன்னா 500 சம்திங் தான், 575 ருபீஸ்க்குள்ளே இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் தான் இந்த சாரீஸ் எல்லாமே. இதில் நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. அவங்க போட்டிருந்த எக்ஸாக்ட் கோல்டு கலருமே இங்கே வந்து இருக்குது. இதே சேம் சாரீ வந்து நானே ஆன்லைனில் 1000 ருபீஸ்க்கு வந்து பார்த்தேன். 1100 ருபீஸ்க்கு ஒரு 2 டேஸ் முன்னாடி நான் பர்ச்சேஸ் பண்ணலான்னு நினச்சேன். ஆனால் இங்கே பார்த்தோன்னே எனக்கே ஷாக்கிங் ஆயிடுச்சு. இதே குவாலிட்டி தான் அவங்களும் வந்து காமிச்சாங்க. ஆனால் வீராஸ்லேயே வந்து கிடைக்கிது. இந்த ஒரு சாரீ மிஸ் பண்ணிடாதீங்க. இதில் நிறைய கலர்ஸும் வந்து அவைலபிளாக இருக்குது. எல்லாமே பேஸ்டல் ஷேடாக வந்து அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு பார்டர் வந்து உங்களுக்கு கிராண்டாகவும் காட்டனில் வந்து சாரீ வந்து இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த ஒரு சாரீ ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இதுலேயுமே வந்து நிறைய கலர்ஸும் வந்து இருந்துச்சு. இப்போ பார்த்துட்டு இருக்க சாரீஸ் எல்லாமே காட்டன் செக்ஷன் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். இந்த மாதிரி நிறைய சாரீஸ் வந்து இருந்துச்சு. எல்லாமே 365 ருபீஸ் ரேஞ்சில் வந்து நிறைய சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து இருந்துச்சு. அதில் இந்த ஒரு சாரீ ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதில் வந்து ஒரு 4-5 கலர் அவைலபிளாக இருந்துச்சு. ஃபுல்லாக காட்டன் சாரீஸ் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்துட்டு காட்டன்லேயே இப்போ புதுசாக வந்திருக்கக்கூடிய நியூ கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். இது எல்லாமே 520 ருபீஸில் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ். இதில் நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருந்தது. அப்படியே பக்கத்தில் வந்துட்டு 400க்குள்ளே இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ், 350, 370 இருக்கக்கூடிய சாரீஸ் தான் வந்து இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். இதுலேயும் நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருந்துச்சு. இதுக்கும் அதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னு எனக்கே தெரியல. இதோட ப்ரைஸ் வந்து 365, அது வந்து 520 இருந்தது. இந்த ஒரு செக்ஷனில் பார்த்தோன்னா இது மாதிரி நிறைய சாரீஸ் வந்து இருந்தது. இதோட ப்ரைஸ்லாம் 380, 360, 400க்குள்ளே இருக்கக்கூடிய நிறைய சாரீ கலெக்ஷன்ஸ் இருந்தது. இதில் நிறைய கலர்ஸும் வந்து அவைலபிளாக இருந்தது. இது எல்லாமே காட்டன் சாரீ செக்ஷன் தான். பக்கத்துலேயே வந்து உங்களுக்கு சுங்குடி சேலை எல்லாமே வந்து வச்சுருப்பாங்க. அதிலே வந்துட்டு இப்போ நியூ கலெக்ஷன்ஸாக வந்திருக்கக்கூடிய இந்த சாஃப்டாக இருக்கக்கூடிய காட்டன் சாரீ தான் வந்து பார்க்குறோம். ஃபுல்லாக வந்து பாம்பாம் வச்சுருக்கு. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தோன்னா 520 ருபீஸ். இதில் நிறைய கலர்ஸ் வந்து இருந்தது. இதில் திருப்பியும் வந்து ரீஸ்டாக் ஆகும் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. நிறைய கலர்ஸ் இருக்குது. இந்த சாரியெல்லாம் நீங்கள் 1000 ருபீஸ் கம்மியாக வந்து கண்டிப்பாக வாங்கவே முடியாது. நெக்ஸ்ட்டு வந்துட்டு 350 to 500 இருக்கக்கூடிய இந்த மாதிரி டை சாரீ மாதிரி நிறைய சாரீஸ் வந்து இருந்தது. இது எல்லாமே காட்டன் மிக்ஸ்டு சாரீஸ் தான். நல்லா கிராண்டாகவே இருந்துச்சு. நிறைய கலரும் அவைலபிளாக இருந்துச்சு. ரொம்ப அழகாக இருந்தது. இந்த பிரிண்ட் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நிறைய கலர்ஸும் வந்து இருந்துச்சு.